இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவமானப்பட்டோன்னு அவங்ககிட்ட போய் சொன்னாங்களா? அவர் அவமானப்பட்டு நிற்கிறார். ஒருத்தர் கூட்டணிங்கிறாரு, ஒருத்தர் நாங்கள் கூட்டணி இல்லை எங்கள் தலைமைங்கிறார். 15 செப்டம்பர் மாதம் முடிச்சு கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க. செப்டம்பர் மாதம் திறந்துடுவோம். ஆர்கே நகர் பிரிட்ஜும் செப்டம்பர் மாதம் திறந்துடுவோம். கணேசபுரம் மட்டும் ரயில்வேல கொஞ்சம் டிலே இருக்குது, அது கொஞ்சம் ஒரு மாதம் டிலே ஆகும்.
இது ஜூன் ஜூலைல திறக்கிற திட்டமிட்டு தான். இந்த டிலேக்கான காரணம் என்ன சார்? இந்த பாலம் முடியறதுக்கு இவ்வளவு தொய்வுக்கான காரணம் என்ன சார்?
தொய்வு ஒன்றும் இல்லை, டிராஃபிக்கு ஜாமா எட்டு. இப்போ இந்த பார், இந்த கெர்டர் வந்து தாம்பரத்துலேயே 3 நாள் நிற்கிது, டிராஃபிக் வரல. அதனால் traffic due to construction, traffic construction தான் வந்து வந்து சேர்க்க முடியல. டவுனுக்குள்ளே வேலை செய்கிறது ஒரு சிரமம். எல்லாம் ஒருபடி முடிச்சிடறான்ட்டாங்க, செப்டம்பரில் முடிச்சு கொடுக்குறேன்ட்டாங்க. செப்டம்பர்.
சார், திமுக கூட்டணி கட்சிகளை அதிமுக வெளிப்படையாக அழைக்கலாம்.
ஏன் இது இது ஏங்க நாங்கள் இது ஏங்க இது நீங்கள் பாலத்தை பற்றி கேட்குறீங்க, அதுக்கு ஏங்க போகிறீங்க அங்கேருந்து? நான் ஏதாவது சொன்னால் இன்றைக்கி என்ன டிவியில் பிடிச்சிக்கிங்க.
ஓட்டுக்கு ஆசிரா.
வணக்கம்.
அவர் வெளிப்படையா
எந்தெந்த பாலங்கள் வந்து முடிகிற கண்டிஷன்ல இருக்கு?
ஆர்கே நகர் 2Bயா sir? 2B LC 2B RK Nagar இது 3 முடிஞ்சிடும்.
2B LC 2B sir.
கணேசபுரம் மட்டும் ஒரு மாதம் டிலே ஆகும்.
ஐயா கேமரா
பூஜை முடிஞ்சிச்சு. இந்த மாசம்
புதுசாக வந்து இப்போ நம்ம புது பாலம் நம்ம இது வேளச்சேரி டெண்டர் போயிட்டுருக்கான்.
வேளச்சேரியில் டெண்டர் போயிருக்கோம் சார்.
அந்த பாலம் ஒன்று டெண்டர் போயிட்டுருக்குறான். இங்கே நம்ம ஏற்கனவே நம்ம வள்ளுவர் கோட்டத்துக்கு முன்னால் இருக்கிற பாலம் பிரிட்ஜு 175 கோடியில் போட்ட பிரிட்ஜு லேண்ட் அக்விசிஷனால் நின்று மேலே டிராஃபிக் அங்கே வந்து மெட்ரோ டிராஃபிக்னால ஒரு டிலே பண்ணிகிட்ருக்கான்.
சிஎம்ஆர்ல ஒர்க்
அது ரெடி ஆயிடுச்சுன்னா அதையும் கொடுப்போம்.
மழைநீர் வடிகால் பணிகள்லாம் எப்போ முடிக்குது? பருவமழை துவங்க போதும்.
நேற்று தலைவர் இல்லைங்க, நேற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நகராட்சி துறையில் இருக்கிற மாநகராட்சி ஆணையர்கள் அனைத்து உயர் அதிகாரிகளையும் அழைத்து நேற்று 2 மணி நேரம் கூட்டம் நடத்தினார்.
நேற்று முதலமைச்சர்
கூட்டம் நடத்தி முழு அவங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்கிறார். இந்த மழை வரத்துக்குள்ளே என்னென்ன பணி செய்யணும்லாம் கொடுத்துருக்கார். ஆனால் மழை வந்தாலும் மக்கள் பாதிக்கப்படாத அளவிற்கு அனைத்து பணிகளும் நடக்கும்.
சார், இந்த இரும்பு பாலம் பிரிட்ஜு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் வந்து அஃபிஷியலாக சொல்கிறாங்க. இரும்பு பாலம் பிரிட்ஜு. ஸோ சென்னை போல டிராஃபிக் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம நெக்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இந்த மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன்?
நல்லா இருக்கும் சார். டெல்லியெலாம் அப்படி தானே இருக்குது. டெல்லி ஏர்போர்ட்டு போகிற பாலம் 9 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க, இதில் தான் போட்டிருக்காங்க. நீங்கள் எல்லா இடத்துலையும் இதுதான் இப்போ டெக்னாலஜியாக இதுதான் வேகமாக வேலை செய்கிறதுக்கு இதுதான் பண்ணுறாங்க. நல்லாயிருக்கு.
மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்குது. ஐபிஎஸ் தலைமையில் இப்போ விசாரணை துவங்கியிருக்கோம். இது தமிழக அரசுக்கு ஒரு பெரிய பின்னடைவு நினைக்கிறீங்க?
நீ தம்பி இப்போ தான் வந்து விசாரணைக்கே போட்டிருக்கான். நீ எப்படி என்ன ஆடிட்டர் ஜெனரல் மாதிரி 200 கோடிங்கிற? அது விசாரித்தா தானே என்ன தப்பு நடந்திருக்கு என்னன்னு தெரியும். விசாரித்தா தவறு இருந்தால் நடவடிக்கை எடுப்போம்.
சார், இந்த
வணக்கம்.
இல்லை, வெளிப்படையா
விக்டோரியா மஹாலும் சென்னை ஒரு ஐகானான இடம். அந்த ரினோவேஷன் நடக்கிறதுக்கு எப்போ வரும்
இன்றைக்கி போக போகிறோம், தலைவர் திறக்க போகிறாங்க. இது திறக்கிற அன்னைக்கு அதுவும் திறந்துருவாங்க. விக்டோரியா மஹால் அங்கே தான் போகிறோம். இது திறக்கிற அன்னைக்கு அதுவும் திறந்துருவாங்க. முதல் அடிக்கல் நாட்ட போகிறாங்க.
மக்கள் உள்ள பயன்படுத்துற அளவுக்கு விக்டோரியா ஹாலினுடைய ஃபெசிலிட்டி வருமா?
எல்லாம் இருக்குது.
பார்க்கறது, கண்காட்சி.
கூட்டம் நடத்துறதுக்கு ஹால் இருக்குது, ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு இருக்குது, ஏதாவது கண்காட்சி நடத்தணும்னா அதுக்கும் இடம் இருக்குது. எல்லாமே நல்ல பழமை மாறாமல் அப்படியே புதுப்பிச்சிருக்காங்க. அதான்
வெளிப்படையா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை எடப்பாடி வந்து அழைப்பு கொடுக்கிறாரு.
நீ எப்படியாவது என்ன
ரத்தின கம்பளம் வரவேற்பு கொடுக்கிறோம், எதுக்கு இவ்வளவு அவமானப்பட்டு நீங்க வந்து இந்த கூட்டணியில இருக்கீங்க அப்படின்னு
இல்லை சார், அவர் பிரச்சாரத்துல வெளிப்படையா ஒரு அழைப்பு
சார்,
இடதுசாரிக்கு விசிகேக்கு அழைப்பு கொடுக்குறாரு.
இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவமானப்பட்டோன்னு அவங்ககிட்ட போய் சொன்னாங்களா? அவர் அவமானப்பட்டு நிற்கிறாரு.
மாநாடு நடத்த முடியல, கொடியேற்ற முடியல,
ஏங்க, அவர் அவமானப்பட்டு நிற்கிறாரு. ஒருத்தர் கூட்டணிங்கிறாரு, ஒருத்தர் நேருங்கிறார். நாங்கள் கூட்டணி இல்லை, எங்கள் தலைமைங்கிறார்.
ஆட்சி இல்லை.
அவர் தான் அங்கே அடிபட்டுக்கிட்டு இருக்காரு. எங்களுதெல்லாம் கரெக்டாக இருக்குது, ஜென்யூனாக இருக்குது.
இல்ல அதே.